இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த கணத்தில் என் குரல் உங்கள் செவிகளை மட்டுமல்ல, உங்கள் மனசாட்சியையும் சென்றடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் மனிதர்கள் கடையில் குடுவையில் அடைக்கப்பட்ட தண்ணீரை பணம் கொடுத்து வாங்கி குடிக்கும் வசதியை பெற்றிருக்கிறோம். ஆனால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நம்மை சுற்றி வாழ்கின்ற உயிரினங்களான மான்கள், மயில்கள், புலிகள், சிங்கம், நரிகள், காகம், சிட்டுக்குருவி, அணில், குயில் போன்ற பறவைகளும் மிருகங்களும் எங்கே போய் தண்ணீர் குடிக்கும்? அவர்களின் இயற்கையான நீர் ஆதாரங்களான குளங்கள், ஆறுகள், குட்டைகள் பல இடங்களில் வற்றி போயிருக்கின்றன, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன அல்லது மாசுபட்டு போயிருக்கின்றன. இந்த உயிரினங்களுக்கும் நீர் தேவை என்பது அவற்றின் அடிப்படை உரிமை. தாகத்தில் தவிக்கும் ஒரு சிறிய பறவையின் நிலைமையை நினைத்தால் மனம் கனக்கிறது. அவற்றின் தாகத்தை போக்க வேண்டியது நம்முடைய மனித கடமை அல்லவா? அரசியல் பேச ஆயிரம் மேடைகள் உண்டு, அதிகார சண்டைகள் நாளும் உண்டு. ஆனால் உயிர் சட்டத்தை உணர்வுடன் பேசும் உயிர் மேடையை எங்கே கண்டீர்? எங்கள் அண்ணன் எழுப்புகிறார் ஒரு குரலை. அது வெறும் ஓசை அல்ல, அது ஒதுக்கப்பட்ட உயிர்களின் ஓலம். இதற்கு முன் எந்த தலைவன் மரங்களுக்கு மாநாடு நடத்தினான், மலைகளுக்கு முழக்கமிட்டான்? காரணம் ஒன்றுதான்: மரம் செத்தால் மழை இல்லை, மலைகள் உடைத்தால் நீர்த்தேக்கம் இல்லை. இந்த சங்கிலி தொடர் அரசியலை சொன்னவர் யாரும் இல்லை. இதுதான் அரிய பார்வை, இதுவே ஆழமான அரசியல். என் நிலத்தின் அடியில் பாய்ந்து நிற்கும் நீரூற்றை, இயற்கை அளித்த இந்த கொடையை, விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்த வெள்ளியை இன்று சந்தையில் நிறுத்தி காசுக்கு விற்கும் கயவன் உன் நிலத்தடி நீரை உறிஞ்சி உனக்கே விற்கிறானே, இது நியாயமா? இதுவே அநீதியின் உச்சம். அவன் உறிஞ்சுவது நீரை அல்ல, எங்கள் தலைமுறையின் தாகத்தை. அவன் திருடுவது வளத்தை அல்ல, எங்கள் மக்களின் நிம்மதியை. ஒவ்வொரு சொட்டு நீரும் உன் மூச்சுக்காற்றுக்கு சமம். அந்த சமத்துவத்தை காசு கொடுத்து வாங்கும் இழிவு ஏன்? அண்ணன் கேட்கிறார், உயிரின் விலையை உன்னால் நிர்ணயிக்க முடியுமா? முடியாது. நீர் வியாபாரம் கும்பலை வேரோடு சாயுங்கள். இது கோஷம் அல்ல, இது காலம் கொடுத்த கட்டளை. ஆயிரம் ஏக்கருக்கு ஒருவன் ஆழ்துளையிட்டு அனைவரின் நீரையும் உறிஞ்சி தன் பணப்பையை மட்டும் நிரப்புகிறானே, அவனுக்கு உரிமை கொடுத்தது யார்? அவன் சுரண்டுவது சுற்றுச்சூழல் மீதான அத்துமீறல். அவன் திருடுவது பொது நீதியின் படுகொலை. சட்டங்கள் செத்துவிட்டனவா? நீதி உறங்கிவிட்டதா? இல்லை, இந்த சமூகமே சுயநலத்தால் உறங்கி கிடக்கிறதா? மழைநீரை மண்ணுக்குள் அனுப்ப தவறிய நாம், குளங்களை ஏரிகளை சிதைத்த நாம் இன்று வானத்தை பார்த்து கையேந்துகிறோம். நமக்கு நாமே விதித்த தண்டனை இது. நாம் கையேந்தி நிற்க பிறந்த குலம் அல்ல, நாம் வளம் பகிர்ந்து வாழும் விதிகளாக மாற வேண்டும்.
அன்பு சொந்தங்களே, அவர் விரும்புவது அரசியல் லாபம் அல்ல, நிலத்தை நம்பி வாழும் விவசாயியின் நிம்மதி, நாளை மலரப்போகும் சம் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு. நாம் கையேந்தி கேட்கும் குலமாக இருக்கலாகாது, நாம் கையேந்தி நிற்பதை உடைக்கும் குலம். வாங்க, நாம் அனைவரும் சேர்ந்து நீர் மேலாண்மை என்னும் நம் பாரம்பரிய விடியலை மீண்டும் கொண்டு வருவோம். இந்த மாநாட்டின் சாட்சியாக உறுதிமொழி எடுப்போம். தண்ணீரை விற்கும் வணிகத்தை வீழ்த்துவோம். நிலத்தடி நீரை நம் உயிர் போல காப்போம். ஏரிகளை தூர்வாருவோம், குளங்களை நிரப்புவோம். அன்பு தமிழினமே வாங்க, இனி ஒரு துளி நீரை கூட வீணாக்க மாட்டோம், இது உறுதி. இனி ஒரு பாட்டில் நீரை விலைக்கு வாங்க மாட்டோம், இது சபதம். வேற்றுமைகள் இங்கே வேண்டாம், வறுமைகள் இங்கே வேண்டாம். உயிரின் ஆதாரம் ஒன்றே, அதன் பாதுகாப்பு ஒன்றே. அண்ணன் விதைத்த இந்த அறைகூவல் ஆயிரம் ஆண்டுகளுக்கான நீர் தத்துவ பாடம். வாங்க, நாம் அனைவரும் சேர்ந்து அந்த பாடத்தின் முதல் மாணவர்களாக மாறுவோம். உணவு இல்லாமல் கூட சில நாட்கள் உயிர் வாழலாம். ஆனால் ஒரு சொட்டு நீர் இல்லாமல் வாழவே முடியாது என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமே படைக்கப்பட்டதல்ல. நாம் இந்த இயற்கையின் ஒரு அங்கம் மட்டுமே. நாம் இல்லாவிட்டாலும் மரங்கள், பறவைகள், விலங்குகள், அனைத்து உயிர்களும் வாழும். ஆனால் அவை எதுவும் இல்லாமல் மனிதர்களால் வாழவே முடியாது. நமக்கு தேவையான ஆக்சிஜனையும் மழையையும் மண் வளத்தையும் உணவையும் வாழ்வாதாரத்தையும் கொடுப்பது இந்த இயற்கைதான். இயற்கை ஒரு தாய் போன்றது, அது எல்லாவற்றையும் தருகிறது. ஆனால் அதற்காக நாம் என்ன செய்கிறோம்? மரம் நடுகிறோமா? மலைகளை பாதுகாக்கிறோமா? குளங்களை தூர்வார்கிறோமா? நிலத்தடி நீரை பாதுகாக்க என்ன செய்கிறோம்? நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், சீமான் காலம் அறிந்து கூவும் சேவல், விழித்து கொள்ளுங்கள். இந்த குரலை அலட்சியப்படுத்தி வரலாற்று தவறை செய்து விடாதீர்கள். நன்றி.